Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Namakkal மாவட்ட நல்வாழ்வு ஜோதிட சங்கம் சார்பாகவும் சங்க நிர்வாகிகள் அனைவருடைய சார்பாகவும் அனைவருக்கும் நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் சொல்லி எனக்கு தெரிந்த ஒரு சிற்று உரையை ஆரம்பிக்கிறேன். நம்ம ஜோதிடத்துல கணிதங்கள், பாடல்கள் நூறுபட்டது இருக்குதுங்க. அதெல்லாம் ஒருத்தர் முழுமையா படிச்செல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அவங்க அவங்களும் என்ன வருதா நீங்க சொல்லிட்டு போங்க, தப்பே கிடையாது. இன்றைய ஒரு சிறிய தலைப்பு தான் இந்த சனி புதன் சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களையும் வச்சுக்கிட்டு நிறைய வந்து போய் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களால் எந்த நன்மையும் இல்லை, எந்த நன்மையிலும் தான் சொல்றாங்க, தீமை தான் அதிகங்கிறாங்க. இந்த சனி புதன் அனுமதி இல்லாமல் ஒருவர் பிறக்கவும் முடியாது, ஒருவர் இறக்கவும் முடியாது. சனி புதன் சுக்கிரன், சனி புதன் சுக்கிரன் அனுமதி இல்லாமல் ஒருத்தர் வந்து வீடும் கட்ட முடியாது, வேலைக்கும் போக முடியாது, படிக்கவும் முடியாது. சரிங்களா? ஒரு பதவியூருக்கு போனாலும் இந்த மூணு கிரகங்கள் உதவி தேவை. சரிங்களா? ஐயா சனி புதன் சுக்கிரன் மட்டும் நீங்க சீர்தூக்கி சொல்றீங்களா? இப்ப ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் குருவுக்கு என்ன அப்படின்னா, சூரியன் செவ்வாய் குரு எல்லாம் ராஜகிரகம் சொல்லிட்டு போயிட்டான். இது ஏங்க ஐயா சூரியன் குருவும் செவ்வாய் எல்லாம் ராஜகிரகம் சொன்னாங்க அப்படின்னா, ஒரு கிராமம் இருக்குதுன்னா அந்த கிராமத்தில் செல்வந்தர்கள் தான் செவ்வாய் குரு செவ்வாய், செவ்வாய் குரு சூரியன். அப்ப ஒரு ஏழை ஒரு குடும்பத்தாரர் வந்து ஏதாவது ஒரு அவசரத்துக்கு ஒரு பணம் தானியம் உதவி தேவைப்பட்டால் அந்த குறுநில மன்னர்கள் ஜமீன்தார்கள் இவங்க தான் சூரியன் செவ்வாய் குருன்னு சொல்லியிருக்கிறாங்க, ராஜகிரகங்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன படிக்கிறோம்னா சூரியன் செவ்வாய் குருன்னா ராஜகிரகங்கள் ஜாதகத்துல அப்படின்னு நம்ம இப்படியே தான் சொல்லிட்டு போறோம். அது உண்மையான விருத்தங்கள் என்ன அப்படிங்கிறது பழைய ஜோதிடர்களா போய் உட்கார்ந்து உட்கார்ந்து கொஞ்சம் கேட்கணும். பழைய ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப கூட சமீபத்துல வந்து ஒரு ஜோசியர் வந்து வயசு ஆயிருச்சு, ஆனா என்னுடைய நேரம் அவருக்கு கண்ணு தெரிகிறது, காது கேட்கிறது, நான் சொல்றது அவரு கேட்கிறாரு, அவரு சொல்றது எனக்கு தெளிவா சொல்றாரு. சரிங்களா? பல விஷயங்களை சொல்றாரு. அது என்ன சொல்றேங்கிறது அடுத்த மாசம் நான் சொல்றேன். நானு சனி புதன் சுக்கிரன். சரிங்களா? எத்தனையோ பேர் இங்க இருக்கிறீங்க, நீங்க வீடு கட்டி இருக்கலாம். இந்த சொல்லக்கூடிய இடங்கள் புத்தி திசா புத்தி வருகின்ற பொழுது வந்து சனி புதன் சுக்கிர புத்தியே வரும்ட்டு கிடையாதுங்க. சனி வீடுகளிலும் புதன் வீடுகளிலும் சுக்கிர வீடுகளிலும் எந்த கிரக திசா புத்தி போனாலும் அப்பத்தான் அந்த காரியம் நடக்கும். அது வரைக்கும் நடக்க மாட்டேங்குது. அதான் சொல்ல வரேன். சரி, ஒருத்தர் வீடு கட்டுறாரு அப்படின்னா பாருங்க, எந்த கிரகம் இருந்தாலும் சரி, செவ்வாய் உதாரணத்துக்கு அம்சத்துல செவ்வாய் வந்து இங்க போகலாம், அதாவது ரிஷபம், அடுத்தது இங்க போகலாம், இந்த இடத்துக்கு போகலாம், இந்த இடத்துக்கு போகலாம், அப்புறம் எங்க, அப்புறம் இங்க இங்க ஒண்ணு இருக்குது, இங்க இங்க ஒண்ணு இருக்கு, வர்க்கோத்தமான சரி. சரிங்களா? இந்த அமைப்பு வராமல் அவங்க வீடு கட்டுவது கிடையாது.
சொல்லக்கூடியது திசை விட்டுருங்க, ஏதோ ஒரு திசை. புத்தி புத்தி ராசிகளில் சனி வீடுகள் நின்று சுக்கிரன் சனி புதன் வீடுகள் போனாலும், அல்லது செவ்வாய் வீடுகள் நின்று புதன் வீடு சுக்கிரன் வீடு சனி வீடுக்கு போனாலும் கண்டிப்பாக அந்த காலையில் தான் வீடு கட்டுறாங்க. அந்த காலையில தான் அந்த உடைய காலங்களில் தான் பரீட்சை எழுதுனா பாஸ் பண்றாங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல புத்தி அம்சத்துல இங்க இருக்கார். இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு எழுதுனா ஃபெயில் ஆயிடுச்சு. என்கிட்ட வந்தான். அடுத்து புத்தி வேற கேது இங்க தயாரா இருக்கு. அந்த கேது கேது இருக்கா. இந்த கேது என்ன பண்றாருன்னா அம்சத்துல இங்க இருந்து இங்க வர்றாரு. செவ்வாய் நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. இந்த டைம் எழுத சொல்லுங்க, பாஸ் பண்ணுவாருங்க, பாஸ் பண்ணிட்டார். ஒரு மனிதனுக்கு வெற்றி தரக்கூடியது சனி பகவானுடைய வீடுகள் அம்சத்துல புத்தி அம்சத்துல இருக்கின்ற போது, அல்லது வர்க்கோத்தம் கூட ஆயிருக்கலாம். இங்க வர்க்கோத்தமும் இங்க வர்க்கோத்தமும் சனி சுக்கிரன் புதன் வீடுகள் வர்க்கோத்தமாக இருக்கலாம். சனியுடைய ஒரு புத்தியானது அம்சத்தில் சுக்கிரன் வீடுகளில் சனியுடைய வீடுகளில் புதனுடைய வீடுகளில் போய் அமராமல் அந்த புத்தி நடக்காமல் நமக்கு எந்த நற்பலனும் செய்வது கிடையாது. யாராவது வீடு கட்டுனீங்களா சார்? இத்தனை பேர் இருக்கிறீங்க, யாரும் வீடு கட்டுனீங்களா? என்ன புத்தியில் வீடு கட்டுன்னு சொல்லுங்க. என்ன புத்தியில் உங்க பையன் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போனாரு சொல்லுங்க. உங்களுடைய புத்திகள் என்ன புத்தியில் பையன் படிச்சு மெட்ராஸுக்கு போனாரு, என்ன புத்தி படிச்சு வந்து பெங்களூருக்கு போனாரு, சரிங்களா? தந்தையுடைய ஜாதகத்தில் சனி சுக்கிரன் புதன் புத்திகள் வராமல் பிள்ளை படிச்சு வேலைக்கு போறது, அல்லது அந்த புத்தி வந்து செவ்வாய் புத்தியே நடப்பு வச்சுக்காங்களா, அந்த சுக்கிரன் சனி புதன் வீடு சார் அந்த அம்சத்துல இருக்கும், கண்டிப்பா அம்சத்துல இருக்கும். சரிங்களா? இதுதான் பார்த்த வரைக்கும் இதுதான் வருது. சனி புதன் சுக்கிரன் வந்து நம்ம இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா புதனுங்கிற அழிக்கிறோங்கிறோம், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கேதுவா அழிக்கிறோங்கிறோம். இது என்ன அழிக்கிறவங்கள், எதுக்காக இந்த கிரகங்களை அழிக்கிறவங்கன்னு சொல்றாங்க, எதுக்காக இந்த கிரகங்களை பெண் கிரகங்கள் சொல்றாங்க அப்படின்னு நம்ம திங்க் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகம் அணிவது இல்லாமல் மனிதன் பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. உங்க வீட்டுல ஒரு பக்கத்துல கர்ம காரியம் நடக்குதுன்னா உங்களுக்கு ஒண்ணு சனி புத்தி, சுக்கிர புத்தி, புதன் புத்தி சார். கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிற போது அண்டை வீட்டுல கர்மம் ஏற்படும். சரி, கர்மம் மட்டும்தான் ஏற்படுதா? குழந்தையும் பிறக்கும். குழந்தை மட்டும்தான் பிறகுதா? பக்கத்தை சுத்தி சுத்தி வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும். கல்யாணம் மட்டும்தான் நடக்குதா? பக்கத்துல கரெக்டா வீடுகளும் கட்டிட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் சனி யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா புத்திநாதன் சுக்கிரன் சனி புதன் வீடுகளை போய் எங்காவது உட்கார்ந்து இருந்தா பக்கத்து வீட்டுல வீடு கட்டுறாங்க, கல்யாணம் நடக்குது, நல்லதும் நல்லதும் தீமும் கலந்தே நடக்கும். எனக்கு புதன் புத்தி நடக்கும், குரு தீசன் புதன் புத்தி. புதன் புத்தி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து இங்க, சரி இங்க இருந்து இங்க, நெருப்புக்கு நெருப்பு போகுது, நெருப்புக்கு நெருப்பு போகுது. பக்கத்து வீட்டுல நம்ம வீடு பக்கத்துல எவனாவது வீடு கட்டினா வீடு பாதியிலே நின்று போகுது சார். கண்டிப்பா பாதியிலே அப்படின்னு சரிங்களா? சரி, இங்க இருந்து இது நெருப்பு ராசி, இங்க இருந்து நெருப்பு ராசி, இங்க இருந்து ஒரு புத்தி இங்க போகுது, அல்லது இங்க இருந்து ஒரு புத்தி வந்து இங்க போகுது. திரிகோண நெருப்பு. ஆனா வீடு கட்டினா நின்று போச்சு, கல்யாணம் அந்த வீட்டுல நின்று போச்சு. எங்க வீடு பக்கத்துல எனக்கு சாரி நெருப்புக்கு நெருப்புக்கு போகும்போது நான் பயந்துட்டு கிளம்புறேன். பையனுக்கு வேற கல்யாணத்தை வச்சிருக்கிறோம், இந்த நெருப்பு நெருப்புக்கு போனாலும் ஏதாவது அக்கப்போர் பண்ண அப்படின்னு போய் பார்த்தா அப்படின்னாக்கா அக்கப்போர் பண்ணவில்லை. ஏன் பண்ணலன்னா எங்க முகூர்த்தத்துக்கு முன்னாடியே தை மாசம் கண்ணதாசன் ஐயா பையனுக்கு வச்ச முகூர்த்தத்திலேயே எங்க ஏத்து வீடு கல்யாணம், அது பிரேக் ஆகி போச்சு. அது பிரேக் ஆனதுனால் எங்க கல்யாணம் நின்று போச்சு. எங்க கல்யாணம் நடந்தது, பையன் கல்யாணம். அப்ப பயந்துட்டு தான் இருந்தோம். நெருப்புக்கு நெருப்பு புத்தி நடைபெறும் போது அருகில் வீடு கட்டினாலும் திருமண முயற்சி செய்தாலும் பிரேக் ஆகுதுன்னு நமக்கு தெரியுது. பயந்துட்டு இருக்கிறோம் நான். அப்புறம் படிச்சுட்டு பார்த்தா அந்த தை 18ஆம் தேதி நினைக்கிறேன், கண்ணதாசன் ஐயா பையன் கல்யாணமும் பக்கத்து வீட்டு பொண்ணு கல்யாணமும் ஒரே டைம். அவங்க கல்யாணம் அப்படி பிரேக் ஆயிடுச்சு. சரிங்களா? நம்ம jathagam அண்டை வீட்டாருக்கு வேலை செய்யுங்க சார். நான் சொல்றேன், நீங்க எல்லாம் ஜாதகமே சுத்தமா தொழில்தானாகி சனி நீசமா போயிருப்பான், 10 கூடிய நீசமா போயிருப்பான், 10 குணம் அஸ்தமா போயிருப்பான், 10 கோடி படிப்பே இல்லை, எப்படி இவ்வளவு 10 லாரி வச்சுக்கிட்டு எப்படி தொழில் செய்வாருன்னா அண்டை வீட்டுல jathagam சூப்பரா வேலை செய்யும். அண்டை வீட்டார் jathagam தனித்த கேது அண்டை வீட்டில் தொழிலதிபர்னு சொல்லுது. ஒரு ஜாதகத்தில் பக்கத்து வீட்டுல தனித்த கேது இருந்தால் அண்டை வீட்டார் தொழிலதிபர்னு சொல்லுது. சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் தனித்த ராகு இருந்தால் அருகில் வந்து அரசாங்க வேலையில் இருக்காங்கன்னு சொல்லுது. நம்ம ஜாதகத்துல என்ன போய் அங்க வேலை செய்யும்? சரிங்களா? அண்டை வீட்டார் ஜாதகமும் நமக்கு சூப்பரா வேலை செய்யும். எனக்கு பக்கத்து வீடுகாரன் தான் சார் வேலை செய்யும். தனித்து கேது யாருக்காவது இருந்தா பாருங்க, பக்கத்துல ஒத்த பையனா இருப்பான். தனித்த கேது ஒத்த பையனாக இருப்பான். தனித்த கேது ஜாதகத்துல இருந்தா வெளிநாட்டுல இருப்பான். தனித்த கேது ஜாதகத்துல இருந்தால் பக்கத்துல வந்து போய் பாத்தீங்கன்னா இருப்பட்டதாரிகள் இருக்கிறாங்க. தனித்த கேது இருந்தால் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த வீட்டுல வந்து தொழிலதிபர்கள் 4 பேர் கம்பி இல்லாம இருக்கிறாங்க. தனித்த கேது, தனித்த கேது, தனித்த கேதுனால் ஒண்ணும் சொல்லுவேன். தனித்த கேது பக்கத்துல கண்டிப்பாக தனித்த கேது இருந்தால் பக்கத்து குடும்பத்துல 2 பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. இதே தனித்த கேது இருக்கிறவங்க பக்கத்துல கண்டிப்பா ஒத்த பையன் இருப்பான். தனித்த கேது இருக்கிற இடத்துல பக்கத்துல கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க. தனித்த கேது இருக்கிற இடத்துல வந்து போய் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மோட்டார் வாகனம் வச்சு மோட்டார் வாகனம் சொந்தமா ஒருத்தர் வந்து தொழில் செய்யறாரு. சரிங்களா? இந்த தனித்த கேது மட்டும் போய் இவ்வளவு வேலை செய்யும். சரிங்களா? தனித்த கேது இங்க யாருக்கு சார் தனித்த கேது? இந்த 4 விஷயம் யாரு சரி தனித்த கேது? உங்க தனித்த கேது வந்து ஒத்த பையன் இருக்கிறாங்களா, பெண் பிள்ளைகள் பக்கத்துல இருக்கிறாங்களா?
புரியல.
பெண் பிள்ளைகளா, 2 பெண் பிள்ளைகளா அந்த வீட்டுல பெண் பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க பக்கத்துல ஒண்ணு சொல்ல வரீங்களா, இல்ல ஒத்த பையன் இருக்குன்னு சொல்ல வரீங்களா, அரசாங்க வேலை இருக்கான்னு சொல்ல வரீங்களா?
பக்கத்து வீட்லயா? பக்கத்து
அண்டை வீட்டார் சுத்தி வீட்டு சொல்லுங்க, 10 வீடெல்லாம் போக வேண்டியதில்லை. அவ்வளவுதான் சொல்ல முடியல. விஷயங்கள் ஏதோ 4 விஷயங்கள் இல்லாம இருக்கும். அந்த 4 விஷயங்களும் ஏதாவது ஒண்ணு இருந்தா தான் இவர் அங்க பக்கத்துல குடியிருக்க முடியும். இல்ல கண்டிப்பா குடியிருக்க முடியாது, குடி இருக்க முடியாது. சரிங்களா?
சும்மா நாலு கூட அதுக்கு மேல போகாதீங்க. அதெல்லாம் 10வது வார்டு 8வது வார்டு போகவே தேவை கிடையாது. இதெல்லாம் எப்படி சார் அந்த ஜாதகத்துல வந்து பார்த்தோன்னா, ஜாதகத்துல பார்த்தோன்னா ஒத்த பை பக்கத்துல இருக்கிறானா, கொத்த பிள்ளைங்க பத்தவங்க பக்கத்துல இருக்கிறானா, ஆடு மாடு வச்சுட்டு இருக்கிறாங்களா, டிராக்டர் வச்சிருக்கிறாங்களா, டயர் வண்டி வச்சிருக்காங்க, எப்படி கேக்குறாங்க பழைய ஜோசியர்கள்? இதை வச்சுதான் கேக்குறாங்க. இப்படி இருந்தா தான் அவர் குடியிருக்க முடியும். வேற எங்க போனாலும் பீமா மாமன் ஒத்த பையன் இல்லாத இடத்துல குடியிருக்கவே முடியாது. சொல்ற நாலு விஷயங்களை வந்து இல்ல ரெண்டு பொட்ட பிள்ளைகளாவது ரெண்டு கூட பின்னாடி கூட ரெண்டு பொட்ட பிள்ளைங்க பிறந்திருப்பாங்க.
ஒரே ஒரு பையன்.
மொத்தம் ஒத்த பிள்ளையா ஒத்த பையனா கன்ஃபார்ம். பெண் பிள்ளைகளா பிறந்திருப்பாங்க, அரசாங்க வேலையில இருப்பாங்க, அவ்வளவுதான்.
அரச வாழ்வான்.
இந்த மூணு விஷயங்களும் ஏதாவது ஒரு இருக்கிற இடத்துலதான் அவர் குடியிருக்க முடியும்.
அரச வாழ்வான். டீச்சரா இருக்கான்.
ரெண்டு இருக்கலாம், மூணு இருக்கலாம், எனக்கு நாலு வருது. எனக்கு நாலு விஷயங்கள் வருது. சரிங்களா? நாலு விஷயங்கள் வருது. எங்க வீடு பக்கம் பின்னாடி வீட்டுக்காரருக்கு கேது ஒத்த தனித்த கேது, தனித்த கேது. வீடு சுத்தி ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒத்த பையன் இருக்கிறாங்க.
லக்கண பாண்ட எங்க இருந்தாலும்.
சரிங்களா? அந்த இடத்துல நீங்க குடியிருந்தா தான் நீங்க டெவலப்மெண்ட் ஆக முடியும். இல்லைனாக்க திண்டாடி போயிடணும். jathagam வந்து இவர் எங்க குடி போனா, இவர் ஜாதகத்தை பாக்குறீங்க, இவர் எந்த இடத்துல குடி போனா நீங்க வந்து தொழில் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், அல்லது ஒரு கல்யாணமே ஆகல ஜாதகத்தை கொண்டு வராங்க. ஜாதகத்தை பார்த்தா சார் குறிப்பிட்ட இந்த மாதிரி இடத்துக்கு நீங்க வாடகைக்கு போங்க சார், கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும், நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்களோ நடக்கும். வெளிநாடு போக முடியலையா இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்க போங்க. ரொம்ப நாள் தூரக்கூடாது. அவங்களாம் ஹைதராபாத் அகமதாபாத்ல நம்ம அனுப்பக்கூடாது. இருக்கிற இடத்துல முக்கிய நம்ம சொல்லி அனுப்பலாம், சொல்லி அனுப்பலாம். தாராளமாக சொல்லி அனுப்புனீங்கன்னா தாராளமாக நீங்க வந்து அவங்க நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும். சரிங்களா? நான் சொல்றேன் சனி செவ்வாய் சேர்க்கை. நான் பெரும்பாலும் 100க்கு நான் பார்க்கிற ஜாதகத்துல எல்லாம் போய் பார்த்தேன்னா சனி செவ்வாய் சேர்க்கை சார். இருக்கிற ஜாதகங்களை எங்க இருக்காங்க தெரியுங்களா? பெரும்பாலும் ரயில் ரோடு டாக்கு இல்லைனாக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா கரடு, இல்லைனாக்கா போய் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆபீஸ், இந்த இடங்கள்ல தான் இருக்கிறாங்க. சனி செவ்வாயில போய் பார்த்தீங்கன்னா சினிமா தியேட்டரு அல்லது ரயில்வே ட்ராக்கு, சரிங்களா? இது மூணு இடங்கள்ல தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து டவுனுக்குள்ள எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே முடியுது. சரிங்களா? ஜாதகங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. ஒரு காரியம் நடக்கணும்னா சனி சுக்கிரன் புதன் வீடுகள் வந்து புத்தி போனால் அந்த காரியம் நடக்கிறது. நெருப்பிலிருந்து நெருப்பு ராசி போனாலும் அந்த காரியம் தாமதம் ஏற்படுகிறது. நெருப்பிலிருந்து நீருக்கு போனாலும் தாமதம் ஏற்படுகிறது. நீரிலிருந்து நெருப்புக்கு போனாலும் தாமதம் ஏற்படுகிறது. ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல திசையில இருந்து இப்ப இவர் வந்து புரட்டாதி ரெண்டாம் பாதத்துல இருந்து இங்கிருந்து போவார். இங்கிருந்து இந்த செவ்வாய் வந்து புரட்டாதி ரெண்டாம் பாதத்துல இருந்து சார் நான் ஒரு வீடு கட்டலாம்னு இருக்கு சார், நான் கட்ட சொல்லுங்க, கண்டிப்பா வீடு கட்டிடுவேன். ஒரே இங்கிருந்து நெருப்புக்கு போகுது தாமதமாகும், இங்கிருந்து இங்க போனா தாமதமாகும்.
இதுல இருந்து என்ன தெரிகிறது? ராசி கட்டத்தில் நின்று நடத்தக்கூடிய ஒரு புத்தியானவர் அம்ச கட்டத்தில் சுக்கிரன் வீடுகள்லயோ அல்லது வந்து சனி வீடுகள்லயோ அல்லது வந்து புதன் வீடுகள்லயோ அம்சத்தில் போய் அமர்கின்ற பொழுது அவர்களுடைய நினைக்கக்கூடிய காரியங்கள், அவர்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் நிறைவு பெறுகிறது. ஆனால் மற்ற ராசிகளில் வந்து நிறைவு பெறுவதில்லைங்கிறதா இந்த சனி புதன் சுக்கிரனுடைய வேலையா. சரிங்களா? பாருங்க, இந்த சுக்கிரன் புத்தி நடக்கிற போது சுக்கிரன் புத்தி நடக்கிற போது வந்து அதே சுக்கிரன் எங்க போய் உட்கார்றாருன்னா அதே சனி புதன் சுக்கிர வீடுகளில் போய் உட்காரும் போது டெவலப் பண்ண. ஒரு குரு புத்தி நடக்குது சார். இந்த குரு வந்து சனி வீடுகள் நேசம்தான். சரிங்களா? குரு புத்தி நடக்குது. ரிஷபத்துக்கு போனாலும் அந்த புத்தியில் சூப்பரா இருப்பாங்க. நம்ம குரு நீசமாயி சார், புத்தி சத்தமில்லாம ஒரு 2 வருஷம் இருங்க சார், 1.5 வருஷம் முடியட்டும், அப்புறம் பேசிக்கலாம் சார் நீங்க சொல்லாது. சரிங்களா? பில்டிங் காங்கிரீட் கொட்டக்கூடிய மிஷினை 6 மிஷின் போட்டிருக்கிறார். இந்த இடத்துல வந்து குரு நீசம் எங்க இருக்கிறாரு? இங்க இருந்து இங்க போறாரு. சுக்கர் வீட்டுக்கு போயாச்சா? 6 மிஷின் போட்டிருக்காரு இந்த குரு புத்தியில. எப்படி சார் நம்ம மோதனம் பண்ணணும்? எப்படி போய் வந்து நீச புத்தி நடக்கும்? எப்படி போய் இவ்வளவு தூரம் வந்து போய் பார்த்தீங்கன்னா அது சந்திரன் ரெண்டாம் திருவோணம் ரெண்டுன்னு இங்க போவார். எப்படி போடுறாரு சுக்கிரன்? இங்க போனாலும் இங்க போனாலும் இங்க போனாலும் அடுத்து இங்க எங்க போனாலும் புத்தி சூப்பரா செய்யும். சரி, அடுத்து இங்க இருந்து ஒரு புத்தி இங்க போகுது, வேலை செய்யுது. இங்க இருந்து அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து பாருங்க, இந்த இடத்துல இருந்து போய் பாத்தீங்கன்னா இங்க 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 சனி வீடு வேலை செய்யும். புதன் வீடுகள் இருந்து அதே மாதிரி இந்த ரெண்டு இந்த ரெண்டு இந்த ரெண்டு வேலை செய்யும். ஏதாவது சார் நீட் தேர்வுல பறிச்சு பசங்க பாஸ் பண்றாங்க பாருங்க சார். அந்த அளவு போகாது சார். புத்தியே பிரதானமானது. திசையை விட அடுத்து புத்தி பிரதானமானது. புத்தி பாருங்க, நீட் தேர்வுல ஏதாவது பாஸ் பண்றாங்களா? அவ புத்தி வந்து பாத்தீங்கன்னா எந்த புத்தி இருந்தா என்ன, சூரிய புத்தி இருந்தாலும் சரி, சந்திர புத்தி இருந்தாலும் சரி, அம்சத்தில் சனி சுக்கிரன் புதன் வீடுகளில் போய் உட்கார்றாரு பாரு. காற்று ராசிகள் அமைகின்ற பொழுது மார்க் அதிகமா வாங்குறான். மண் ராசிகள் அமரும் போது கொஞ்சம் ரெண்டாவது ரேங்க் வர்றான், அவ்வளவு. அப்ப ஒரு மனிதன் வந்து அதிகம் படிக்கிற பையன் மார்க் வாங்கணும்னா நம்ம காற்று ராசிகள் வந்து ரொம்ப தேவை. காற்று ராசிகள் தேவை. ரெண்டாவது ரேங்க் வரணும்னா நாங்க மண் ராசிகள் தேவை. மூணாவது ரேங்க் வரணும்னா நீர் ராசிகள் வந்து மூணாவது ரேங்க் போயிடுறான். நீர் ராசிகள் மூணாவது ரேங்க் போயிடுறான். நெருப்பு ராசிகள் வந்தா நாலாவது ரேங்க் போயிடுறான். நம்ம நீர் ராசி காற்று ராசிகளும் பிரச்சனைகள் இருக்கிறது. காற்று ராசியிலும் கடன் வாங்குறது காற்று ராசி தான். மிதுனம், துலாம், கும்பம் இதெல்லாம் கடன் ராசி. சுகர், பிரஷர், நரம்பு பிரச்சனை இதுவும் அந்த ராசிகள் தான். ஒரு ராசிகள்ல ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சீர் தூக்கி சொல்லிட முடியாது. ஒரு ராசிகள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் கிடையாது. நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ஒரு ராசியும் சுப ராசின்னு சொல்லிட முடியாது, பாப ராசின்னு சொல்லிட முடியாது. நன்மையும் தீமையும் எல்லா ராசிகளிலும் 12 ராசிகளிலும் நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்கும். ஒரு புத்தியை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த புத்தியிலும் நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்கும். எப்போது அது நன்மை எப்போது தீமைன்னு நம்ம வர்ற ஜாதகங்களை அவசரப்படாம கட்டத்தை கணிச்சு பொறுமையா நிதானமா முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஜோதிடர்களுக்கு ஒரு வார்த்தை, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் சுடும்.
இது நம்ம மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? இது மனசுல வச்சிருந்தோம்னாக்கா சார் ஆமானாலும் சரி ஆமானாலும் சரி சார், நீங்க சத்தம் இல்லாம இருங்க சார், நான் சொல்றதும் நடக்குன்னு சொல்லாதீங்க. யார் கட்டம் சொல்லுது, நான் என்ன சொல்ல கட்டம் சொல்லுது சார், இதுதான் சார் நடக்குது, இதான் நடக்க போகுது, பாத்துக்கோங்க, நல்லது நல்லா இருக்கும், சுமாரா இருக்கும், அவ்வளவுதான். என்ன சார் ஒருத்தர் சொல்றாரு, சார் என்ன சார் எனக்கு தொழிலே சுத்தமா இல்லைன்ட்டீங்க, பொசுக்குன்னா பொசுக்குன்னு தொழிலே இல்லைன்ட்டீங்க, நான் 10 லாரி வச்சிருக்கேன் சொன்னார். சரி சார் தப்பு கிடையாது, வர்ற நேரத்துக்கு வந்து போய் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல என்ன வந்து போய் பாத்தீங்கன்னா வாயில இருந்து வருது. சரி 10 லாரி 12 லாரி வச்சிருந்தாலும் சந்தோஷம் தான் சார், தெரியாம கூட வார்த்தை வந்திருக்கலாம், ஒன்னும் பெருசுக்கு எடுத்துக்காதீங்கன்னா. போகும்போது சொல்றாரு 10 லாரி வச்சிருந்த 10 வித்து இப்ப 2 வருஷம் ஆகுங்கிறார். தயவு செஞ்சு வர்ற நேரத்துக்கு நீங்க எங்க கஸ்டமருக்கு வாடகை சொல்றீங்களோ அதுல இருந்து பின் வாங்காது, பின்னே வாங்க தேவையில்லை. கடைசியில அவங்க எந்திரிச்சு சொல்லிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். கடைசியில எந்திரிச்சு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்க என்ன கணக்கு பண்ணி உட்கார்றீங்களோ கரெக்டா சொல்லிட்டு பின் வாங்காதீங்க. ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை இல்லைங்கிற, கவர்மெண்ட் வேலை இல்லைங்கிற இருக்கிறாருங்கிறார். சரி சரி இருந்தா பரவாயில்ல, இப்ப ஏதாவது பக்கமா கிடைச்சிருக்க, அதனால ஒண்ணும் தவறு கிடையாதுன்னா. அவர் சொல்றாரு கவர்மெண்ட் வேலை முயற்சி பண்ணி எனக்கு வேலையை கிடைக்கல தம்பி அப்படின்னாரு. சரிங்களா? ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அரசு உயர் அதிகாரி ஒரு கலெக்டர் ரேஞ்சுக்கு வச்சுக்கோங்களேன். சென்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு அது முந்தின ஞாயிற்றுக்கிழமை போயிருக்கு. அவங்க தெரியாது எனக்கு, அவங்க என்ன ஜாப் பண்றாங்க என்ன அதுங்கிறது தெரியாது. ஜாத்தெல்லாம் கொடுத்தாங்க. ஜாத்து கொடுத்து பலன் எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரே பையன், பலன் எல்லாமே அந்த அம்மா கிட்ட அதை அவருடைய வீட்டுக்காரங்க எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. சொல்லி முடிச்சேன்னா சொல்ல வரைக்கும் பரவாயில்ல, காசும் கொடுத்துட்டாங்க. ரைட், ஒன்று காசு எல்லாம் கையில். அந்த அம்மா வந்து போய் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சந்தேகம் தான் கேட்டுச்சு. ரெண்டு தம்பி எனக்கு ஜோதிடத்துல ஒரு சந்தேகம் அப்படின்னு ஆயிடுச்சு. பரவாயில்ல கேளுங்க, தெரிஞ்சா சொல்றேன் அப்படிங்க. தெரிஞ்சா சொல்றாங்க, தெரியல ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படிதான் சொல்லுவேன் நான். தெரிஞ்சா சொல்றேன், தெரியல ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டு சந்தேகம் கேட்டாங்க, ரெண்டு சொல்லியாச்சு. அப்புறம் உங்களுக்கு ஜோதிடத்துல எத்தனை பாடல் படிக்க தெரியும் அப்படின்னாங்க. பாடல் எனக்கு ஒரு 5 பாடல் தான் தெரியுங்க, அதுக்கு மேல தெரியாதுங்க அப்படின்னா. ஜோதிட பாடல் தெரிஞ்சது ஏதோ 2 பாடல் சொன்னாங்க. அந்த அவசர நேரத்துக்கு ஒரு பாடல் மட்டும் படிச்சு காமிட்டு விட்டாச்சு. அதுக்கு அடுத்தது அந்த அம்மா எதுக்கான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த அம்மா பாடிய பாடல் வந்து மொத்தம் 38 பாடல். எத்தனை பாடல்? 38 பாடல். ஒரு கேட்க டைம் இல்லை. 38 பாடல் சாதாரண ஒரு உயிர் பதவியில் இருக்கிறவங்க இந்த பாடல் பாடுறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, அதுதான் விஷயம். இதுல இருந்து ஜோதிடர்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? அப்ப உயரதிகாரிகள் அத்தனை பேரும் ஜோதிடர்னு தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். உயரதிகாரிகள் அத்தனை பேரும் பஞ்சாங்க வீட்டில் வச்சிருப்பாங்க. நம்மளை விட இன்னைக்கு என்ன நிலவுகள் வேணும் அக்யூரேட்டா டைம் போட்டு வச்சிருப்பாங்க. விஷயம் தெரிஞ்சுக்கணும். உயரதிகாரிகள் போறீங்க அப்படின்னாக்கா இதுல இருந்து விஷயங்கள் முருகேசன் ஒண்ணு சொல்றான்னா அது நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்ப உயரதிகாரிகள் நம்மளை விட போய் பார்த்தீங்கன்னா அத்தனை ஜோதிட பாடல்கள் 38 பாடல்கள் பாடுறாங்க. ஆச்சரியமா இருக்கு. நானே கேட்டேன், எந்த மாடல் நூல் இருக்குன்னா அந்த நூல் பேர் எதை எழுதி கொடுத்தாங்க. அந்த நூல் பாடல் புக்கு என்கிட்ட இது கிடையாது.
அப்படி இருந்து என்ன தெரியும்? உயர் அதிகாரிகள் jathagam பார்க்கின்ற போது கவனமா போங்க. அவங்க எல்லாமே போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பல நிர்ணயம் பண்ணி வச்சிருவாங்க சார். ஒருவேளை நம்ம நிர்ணயம் பண்ணது சரியா தவறா அப்படிங்கிறது நம்ம ஒரு கன்சல்டிங்காக தான் நம்மளை கூப்பிடுவாங்க. அது மந்திரியாக இருக்கட்டும், உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், சரிங்களா? அதனால உயர் அதிகாரிகள் நீங்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா போவாங்கன்னு சொல்ல வர்றேன். அவங்களுடைய நம்மளை விட அக்யூரேட்டா இன்னைக்குடைய காலை சூரிய உதயம் முதல் மாலை நாளை மறுநாள் சூரிய அஸ்தமான வரை அவங்க வந்து என்னுடைய நிகழ்வுகளை வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பாங்க. அவங்க வச்சிருக்கிற ஜோதிட விஷயங்கள் ஃபிங்கர் டிப்பில் கூட இந்த செவ்வாய் ஓரைன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் ஓரை குறிப்பிட்ட வரையில் அவங்களுக்கு என்ன நடக்கும் அக்யூரேட்டா வச்சிருப்பாங்க. நீ உயர் அதிகாரிகள் எல்லாமே நல்ல நேரம் பார்த்து தான் வண்டியில் ஏறுவாங்க, நல்ல நேரம் பார்த்து தான் போவாங்க. இதை பார்த்து அஸ்னி போயிட்டாரு, என்னடா இவங்க என்ன அதிகாரிங்கிறாங்க, இத்தனை பாடல் பாடுங்கிறாங்க, தம்பி இன்னும் பாடட்டுமானாங்க. போதிசாமி எனக்கு பாடல்னாலே கொஞ்சம் அலர்ஜி தான். 37 பாடல் தெளிவு இல்லாமல் விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி பாடுறாங்க சார். சரிங்களா? இந்த 38 பாடல் அவருடைய வீட்டுக்காரர் ஜாதகத்துல இருக்கிறது. அந்த வீட்டுக்காரர் ஜாதகத்துல இருக்கிற பாடல் நான் என்ன சொல்றேன்னா, இவர் வேலை இருக்காது, ஒண்ணும் இருக்காது, சத்தம் இல்லாம வீட்டுல இருக்குன்ட்டு அவ்வளோ சத்தம் இல்லாம வீட்டுல இருக்கட்டும். ஜாதகத்தை எடுத்தாங்க சார், இவர் தொழில் எதுவுமே இல்லைங்க, வீட்டோட இருக்குன்ட்டு அவ்வளவுதான், வேற எதுவுமே பேசல. ஜாதகத்தை நோட்டு மூடி கொடுத்தாரு. இப்ப கடைசியா சொல்லுது அந்த அம்மா, 38 பாடல் படிச்சு காமி. எங்க வீட்டுக்கார ஜாதகத்துல நீங்க 38 பாடல்களை படிக்க முடியவில்லை, நான் படித்து காட்டி 38 பாடல் அப்படி படிச்சு காமி. சொன்னது சரியா தம்பி, பாடல் சரியா இருக்கா தப்பா இருக்கு என்ன கேட்கறாங்க. பாடல் தெரிஞ்சாத்தானே நம்ம சொல்ல முடியும். அதனால் உயர் அதிகாரிகளுக்கு செல்லுகின்ற பொழுது அவர்கள் நம்மளை விட போய் பார்த்தீங்கன்னா astrology விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். பார்த்து நிதானமா பலன் சொல்லுங்க. ரெண்டாவது சொல்லக்கூடிய விதிகள், யாராவது வீடு கட்டலைங்களா சார்? யாருமே இந்த வீடு யாராவது பக்கமா கட்டலையா? வீடுல யாருமே ஜோசியர் பக்கமா யாரும் வீடெல்லாம் கட்டலையா? யாருமே நீங்க விடுங்க, யாருமே கட்டவில்லை. சரி, உங்க பசங்க யாராவது வீட்டுல பாஸ் பண்ணி இருக்கிறாங்களா? யாராவது புதுசா இப்ப பையன் வந்து வேலைக்கு போயிருக்கிறாரு, இப்பதான் போய் 6 மாசம் 3 மாசம் 1 வருஷம் யாராவது இருக்கிறீங்களா? யாருமே இல்லை. அதனால் பல விஷயங்களை வந்து போய் பார்த்தீங்கன்னாக்க நீங்க தேடிட்டே கிடக்கணும். நம்ம ஜாத்தையை நோண்டிட்டு இருக்கக்கூடாது. அண்டை வீட்டார் பிள்ளைங்களுடைய ஜாத்தையில வாங்கி நீங்க பார்த்துட்டே இருக்கணும். அந்த பையன் எப்படி படிச்சு போறான், எப்படி வேலைக்கு போனா, எப்படி இருக்கிறாங்கிறது கிட்டத்தட்ட சுத்தி உங்களுடைய வீட்டை சுத்தி உறவினர்கள் சொந்த பந்தங்கள் ஜாதகங்கள் எல்லாம் நீங்க அப்படியே ஜாதகத்தை வாங்கி வச்சு ஒருத்தர் வீடு கட்டினா கூட ஏன் வீடு கட்டுறாரு கணக்கு போடணும், பையன் கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போற ஏன் போறான்னு பார்க்கணும், கல்யாணம் ஆகல ஏன் கல்யாணம் ஆகுதுன்னு கல்யாணம் பார்க்கணும், பொண்ணு பக்கத்து வீட்டுல ஓடுதுன்னா ஏன் ஓடுதுன்னு பார்க்கணும். பத்து கூடின் புத்தி, 10 கூடின் புத்தி வந்து பிள்ளைங்களுக்கு நீங்க பொருத்தமே பார்க்க தேவை. லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி புத்தி வந்து ஒரு துலா லக்னம் வச்சுக்கோங்க. துலா லக்னத்துக்கு 10 கூடின் புத்தி, சந்திர புத்தி, இந்த பிள்ளைங்களுக்கு பொருத்தம் நீங்க பார்க்கவே வேண்டியது இல்லைங்க. அதுவா மாப்பிள்ளை தேடி, அதுவா மாப்பிள்ளை தேடி. தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு 10 கூடின் புத்தி புதன் புத்தி வருது, அதுவா மாப்பிள்ளை தேடி, அதுவே மாப்பிள்ளை தேடி. இன்னைக்கெல்லாம் போய் மாப்பிள்ளை ஒண்ணு தேட வேண்டியது.
10 கூட புத்தி வந்தாலும் எந்த தசையா இருந்தாலும் இல்லை, எந்த புத்தி?
எந்த லக்னம்?
எந்த
நான் முடிச்சிட்டு வரேன், நான் விளக்கம் சொல்றேன். முடிச்சிட்டு வரேன், நான் விளக்கம் சொல்றேன் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி புத்தி வயசுக்கு வர கல்யாண வயசுக்கு பிள்ளைங்களை வந்துட்டா தாட்டி விட்டுறது நல்லது. அவமானப்படுத்தி விட்டு போயிடுவாங்க. 10க்கு 8 ஜாதகம், 10க்கு 8 jathagam. பிள்ளைங்களுக்கு 10ஆம் அதிபதி புத்தி வரும்போது வீட்டுல அப்பா அம்மாவை கேவலப்படுத்தி விடுகிறது. நல்ல பையனா வந்தா தாட்டி விட்டுறது நல்லது. இதான் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களை நம்ம பாதுகாப்பு பண்ணணுங்க. நம்ம மற்றவங்களுக்கு வடி வடியா நம்ம வந்து பதில் சொல்லிட்டு கிடக்குறோம். நம்ம பிள்ளைங்க நம்ம குடும்பத்துக்கு முதல்ல ஜோசியர்கள் குடும்பத்துக்கு நம்ம குடும்பம் நல்லா இருந்தா தான் வர்றவங்களுக்கு நம்ம வழிகாட்டணும். நம்மளே வந்து பிரச்சனை இருக்கும்போது வர்றவங்களுக்கு நம்ம என்ன வழிகாட்ட முடியும்? சரிங்களா? அதனால் சென்ற மாதமே ஒரு விஷயத்தை சொல்லப்பட்டது. அதை நான் இப்ப கிட்டத்தட்ட 2 மாசமா ஃபாலோ பண்றேன். நான் நல்லா இருக்கு. இந்த 2 மாசமே வந்து யார் சொன்னாங்க அப்படின்னா, இதுவும் ஒரு தாசில்தார் சொன்ன விஷயம்தான். அவரு இங்கதான் இருக்காரு தாசில்தார். அவர் வந்து போய் பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்ன சொல்றேன்னா, உயர் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜோசியர்கள் இருப்பாங்க. அவர் எனக்கு ஒரு சின்ன 2 விஷயம் தான் சொன்னாரு. வெடிகாலில் எந்திரி தம்பி, வெடிகாலில் எந்திரிச்சு எந்திரிக்கும் போது என்ன ஓரம் நடக்குதுன்னு பாரு, அந்த ஓரைக்கு தெய்வத்தை கும்பிடு, உனக்கு நல்லா இருக்குன்னா. வெடிகாலில் அவர் 5:30 மணிக்கு எந்திரிக்கிறீங்க. இப்ப திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வெடிகாலில் 5:30 மணிக்கு எந்திரிக்கும் போது வந்து திங்கக்கிழமை இரவுக்கு என்ன ஓரை, அந்த 5 to 6 என்ன ஓரைன்னு பார்க்கணும். என்ன ஓரை வருது? முருகன் வந்தா முருகனை கும்பிடு, அம்மன் வந்தா அம்மனை கும்பிடு, சுக்கிரன் வந்தா மகாலட்சுமி பக்கத்துல இருக்கிற தெய்வத்தை கும்பிடுங்க. 9 கிரகங்களுக்கு 9 சாமி கும்பிடுற மாதிரி பக்கத்துல வந்து ரெடி பண்ணி வச்சுக்க. கோயிலுக்கு தூரமா போக முடியாதா, வீட்டுல போட்டோ வந்து வரிசையா வச்சுக்க. 9 தெய்வத்துக்கு 9 தெய்வத்துக்கு 9 சாமி வச்சுக்க. ஏற்கனவே அந்த தெய்வத்துக்கு எல்லா தெய்வத்துக்கு பூ போடு, அந்த தெய்வத்துக்கு சேர்த்து போடு. செவ்வாய்க்கிழமை முருகன் ஓரையில எந்திரிச்சா 9 தெய்வங்கள் இருக்கிறது முருகனுக்கு பூ அதிகமா போடும், மற்ற தெய்வத்துக்கு பூ கம்மியா போடும். மற்ற தெய்வத்துக்கு 10 கம்மியாக காமி, அந்த செவ்வாய் முருகனுக்கு மட்டும் அதிகமா காமி இல்லைங்களா? 2 மாசம் சூப்பரா இருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா நமக்கு ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்மளும் அதை மற்றவங்களுக்கு சொல்லி மற்றவங்களும் நல்லா இருக்கணும். 10 விரலும் நல்லா 10 ஒரு மரம் தோப்பாகாது, மரங்கள் நிறைய தான் தோப்பாகும். சரிங்களா? அதே மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லது வந்தாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது இன்னும் அதே குலதெய்வ வழிபாடுகள் நிறைய வழிபாடுகள் வந்து போய் பார்த்தீங்கன்னாக்க நீங்க போய் கும்பிடுங்க. சரிங்களா? இருந்தாலும் அது சக்திகுரு ஐயா அனுமதி இல்லாம நம்ம சொல்லக்கூடாது. சுத்தமா நேரம் செல்லியா ஐயா கூட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறையாவது அவர் போகும்போது நீங்க கூட போயிட்டு வாங்க, நேரம் நல்லா இருக்கும். சரிங்களா? ஆமா. என்ன காரணம்னா பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும்னு அவர் கூட போயிட்டு வந்தார். இல்லையா? நல்லபடியா. சரிங்களா? முடியும். ஏதாவது ரொம்ப முடிய மாட்டேங்குதுன்னா அவர் முறை ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். பேச வாய்ப்பு அளித்த நாமக்கல் நல்வாழ்வு சங்கத்துடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.